ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் anbin வாழ்த்துக்கள். லூக்கா நற்செய்தியில் ஒன்பது மற்றும் பத்தாம் அதிகாரத்தில் யார் யாரிடம் கூறியது கேள்வி பதில்கள். இரண்டு அங்கிகளை கொண்டு போக வேண்டாம். யார் யாரிடம் கூறியது? இயேசு தம்முடைய பனிரெண்டு சீஷர்களிடம், இவன் இப்படிப்பட்டவைகளை செய்கிறான் என்று கேள்விப்படுகிறேனே, இவன் யார்? ஏரோது தனக்குள்ளே, நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள். இயேசு பன்னிரண்டு சீஷர்களிடம், நாங்கள் போய் வாங்கி கொண்டு வர வேண்டும். பன்னிரண்டு சீஷர்கள் இயேசுவிடம், அவர்களை பந்திக்கு ஐம்பது ஐம்பது பேராக உட்காரும்படி சொல்லுங்கள். இயேசு பன்னிரண்டு சீஷர்களிடம், ஜனங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள்? இயேசு தமது சீஷர்களிடம், நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? இயேசு தமது சீஷர்களிடம், நீர் தேவனுடைய கிறிஸ்து. பேதுரு இயேசுவிடம், ஒருவருக்கும் சொல்லாதபடி உறுதியாயிருங்கள். இயேசு தமது சீஷர்களிடம், மூன்றாம் நாளில் எழுந்திருக்கவும் வேண்டும். இயேசு சீஷர்களிடம் அவருடைய மரணத்தை குறித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். மோசே எலியா இயேசுவிடம், ஐயரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது. பேதுரு இயேசுவிடம், உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமும் போடுவோம். பேதுரு இயேசுவிடம், இவர் என்னுடைய நேசகுமாரன். மேகத்திலிருந்து உண்டான சத்தம், இவருக்கு செவி கொடுங்கள். மேகத்திலிருந்து உண்டான சத்தம், போதகரே, என் மகனை கடாட்சித்தருள வேண்டும். ஜனங்களில் ஒருவன் இயேசுவிடம், அவன் எனக்கு ஒரே பிள்ளையாயிருக்கிறான். ஜனங்களில் ஒருவன் இயேசுவிடம், ஒரு ஆவி அவனை பிடித்திருக்கிறது. ஜனங்களில் ஒருவன் இயேசுவிடம், கசக்கின பின்பும் அவனை விட்டு நீங்குவது அரிதாயிருக்கிறது.
ஜனங்களில் ஒருவன் இயேசுவிடம், அவர்களால் கூடாமற் போயிற்று. ஜனங்களில் ஒருவன் இயேசுவிடம், விசுவாசமில்லாத மாறுபாடான சந்ததியே. இயேசு சீஷர்களிடம், உன் மகனை இங்கே கொண்டு வா. இயேசு அசுத்த ஆவி பிடித்திருந்த இளைஞனின் தகப்பனிடம், நீங்கள் இந்த வார்த்தைகளை கவனமாய் கேளுங்கள். இயேசு தம்முடைய சீஷர்களிடம், எவன் சிறியவனாயிருக்கிறானோ அவனே பெரியவனாயிருப்பான். இயேசு சீஷர்களிடம், ஐயரே, ஒருவன் உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிறதை கண்டோம். யோவான் இயேசுவிடம், அவன் எங்களுடனே கூட உம்மை பின்பற்றாதவனானபடியால் அவனை தடுத்தோம். யோவான் இயேசுவிடம், தடுக்க வேண்டாம். இயேசு யோவானிடம், நமக்கு விரோதியாயிராதவன் நமது பட்சத்தில் இருக்கிறான். இயேசு யோவானிடம், ஆண்டவரே, எலியா செய்தது போல வானத்திலிருந்து அக்கினி இறங்கி இவர்களை அழிக்கும்படி நாங்கள் கட்டளையிட உமக்கு சித்தமா? யாக்கோபு யோவான் இயேசுவிடம், நீங்கள் இன்ன ஆவி உள்ளவர்கள் என்பதை அறியீர்கள். இயேசு யாக்கோபு யோவானிடம், மனுஷகுமாரன் மனுஷருடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல, இரட்சிக்கிறதற்கே வந்தார். இயேசு யாக்கோபு யோவானிடம், ஆண்டவரே, நீர் இங்கே எங்கே போனாலும் உம்மை பின்பற்றி வருவேன். சீஷர்களில் ஒருவன் இயேசுவிடம், மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. இயேசு சீஷர்களிடம், என்னை பின்பற்றி வா. இயேசு சீஷர்களில் ஒருவனிடம், ஆண்டவரே, என் தகப்பனை அடக்கம் பண்ண எனக்கு உத்தரவு கொடும். சீஷர்களில் ஒருவன் இயேசுவிடம், மரித்தோர் தங்கள் மரித்தோரை அடக்கம் பண்ணட்டும். இயேசு சீஷர்களில் ஒருவனிடம், நீ போய் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கி. இயேசு சீஷர்களில் ஒருவனிடம், ஆண்டவரே, உம்மை பின்பற்றுவேன். சீஷர்களில் ஒருவன் இயேசுவிடம், கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியுள்ளவன் அல்ல. இயேசு சீஷர்களில் ஒருவனிடம், அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம்.
இயேசு இரண்டு இரண்டு பேராக அனுப்பிய எழுபது பேரிடம், ஆட்டுக்குட்டிகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புகிறது போல உங்களை அனுப்புகிறேன். இயேசு இரண்டு இரண்டு பேராக அனுப்பிய எழுபது பேரிடம், புறப்பட்டு போங்கள். இயேசு இரண்டு இரண்டு பேராக அனுப்பிய எழுபது பேரிடம், வழியிலே ஒருவரையும் வினவ வேண்டாம். இயேசு இரண்டு இரண்டு பேராக அனுப்பிய எழுபது பேரிடம், வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனாயிருக்கிறான். இயேசு இரண்டு இரண்டு பேராக அனுப்பிய எழுபது பேரிடம், வீட்டுக்கு வீடு போகாதிருங்கள். இயேசு இரண்டு இரண்டு பேராக அனுப்பிய எழுபது பேரிடம், அப்பொழுதே ரட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனந்திரும்பி இருப்பார்கள். இயேசு இரண்டு இரண்டு பேராக அனுப்பிய எழுபது பேரிடம், ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படிகிறது என்றார்கள். இயேசு இரண்டு இரண்டு பேராக அனுப்பிய எழுபது பேரும் இயேசுவிடம், சாத்தான் மின்னலைப் போல வானத்திலிருந்து விழுகிறதை கண்டேன். இயேசு இரண்டு இரண்டு பேராக அனுப்பிய எழுபது பேரிடம், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. இயேசு இரண்டு இரண்டு பேராக அனுப்பிய எழுபது பேரிடம், உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதற்காக சந்தோஷப்படுங்கள். இயேசு இரண்டு இரண்டு பேராக அனுப்பிய எழுபது பேரிடம், ஆம் பிதாவே, இப்படி செய்வது உமது திருவுளத்துக்கு பிரியமாயிருந்தது. இயேசு ஆவியில் களிகூர்ந்து கூறியது. நீ வாசித்திருக்கிறது என்ன? இயேசு நியாயசாஸ்திரியிடம், போதகரே, நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்ளும்படிக்கு நான் என்ன செய்ய வேண்டும்? நியாயசாஸ்திரி ஒருவன் இயேசுவிடம், நிதானமாய் உத்தரவு சொன்னாய். இயேசு நியாயசாஸ்திரியிடம், அப்படியே செய், அப்பொழுது பிழைப்பாய். இயேசு நியாயசாஸ்திரியிடம், எனக்கு பிறன் யார்? நியாயசாஸ்திரி இயேசுவிடம், நல்ல சமாரியன் உவமை யார் யாருக்கு கூறியது? இயேசு நியாயசாஸ்திரியிடம், உனக்கு எப்படி தோன்றுகிறது? இயேசு நியாயசாஸ்திரியிடம், அவனுக்கு இரக்கம் செய்தவனே. நியாயசாஸ்திரி இயேசுவிடம், நீயும் போய் அந்தபடியே செய். இயேசு நியாயசாஸ்திரியிடம், ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யும்படி அவளுக்குச் சொல்லும்.
மார்த்தாள் இயேசுவிடம், நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்குகிறாய். இயேசு மார்த்தாளிடம், தேவையானது ஒன்றே, மரியாள் தன்னை விட்டெடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். இயேசு மார்த்தாளிடம். கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி.